Hola! Vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only. G T Holiday.
ஏம்மா என்னால் படிக்க முடியல, சரியான படித்து வேலைக்கு போக முடியல, எனக்கு நல்ல வாழ்க்கை அமையலை, என்னுடைய தொழிலில் வந்து ஒரு பெருசாக என்னால் சாதிக்க முடியல, நான் எல்லாமே கரெக்டாக தானே பண்ணுறேன், திறமைகள் வேலை செய்யாமல் நிறைய பேர்த்துக்கு நம்ம ஊரில் இருக்குங்க. அந்த கோவிலில் வந்து லக்கண முடக்கு தோஷத்துக்கு மட்டும் நூறு பர்சன்ட் கோயிலுக்குள்ளே போய் அன்னைக்கே மாற்றம் தெரியும்.
போயிட்டு வந்த அன்னைக்கே நமக்கு மாற்றம்.
ஆமாம், மாற்றம் தெரியுங்க. அதனுடைய உண்மையான சக்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த லிங்கத்தை திரும்பி நிற்கிறதுக்கு நேர ஆப்போசிட்டில் பரமசிவனும் பார்வதியும் சிவலிங்கத்துக்கே பூஜை பண்ணுறாங்க. அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் முருகரை போய் நீங்கள் பார்க்க முடியும். அப்போது நம்மளுடைய பாவங்களை எல்லாம் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இறங்கி பார்த்துட்டு அவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு நீங்கள் மேலே வருவீங்க. போகும்போது கீழே இறங்கி போவீங்க, உங்களுடைய கர்மாவையெல்லாம் கீழே இறக்கிட்டு போவீங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வரும்போது புண்ணியத்தை வாங்கிட்டு நீங்கள் மேடேறி வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு வெற்றிக்கு போயிருவீங்க. நம்மளை சதித்திட்டம் போட்டு யாராவது வந்து ஏதோ ஒரு வழியில் நம்மளை ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சா இந்த கடவுள் விட மாட்டார். இப்படியெல்லாம் அந்த சூட்சமமான விஷயங்கள் எல்லாம் இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் இருக்குது. கருவறை தோஷம்னா என்னன்னு தெரியாது. கரு உருவாகி கருவறைக்குள்ளே தான் தூங்குறாங்க ஒரு குழந்தை குழந்தை ஆனால் அவங்க அந்த வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்கும்போது ஒரு குழந்தை தோஷமாக வர்றதுக்கு காரணமே.
ஆமா. ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆதிகால பாரம்பரிய ஜோதிடர் திருப்பூர் subam marimuthu சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா.
சார், நீங்க கடந்த எபிசோட்ல முடக்கு தோஷத்துக்கு வந்து ஒரு கோவிலுக்கு போனா இங்க சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக
அந்த கோவில் பத்தின தகவல்கள் நம்மளுடைய நேயர்கள் மத்தியில ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்ப நேயர்கள் வந்து எந்தெந்த லக்னங்கள் வந்து முடங்கி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான கோவில்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷங்கம்மா. இப்போ அதை பற்றி நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறீங்க. அது மக்கள் ஏற்கனவே நம்மளுக்கு நிறைய பேர் ஃபோன் கால் நிறைய பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் இந்த கோவில் நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியமாக போயிடும் அப்படின்னாங்க. இப்போ உங்களுக்கு அந்த முடக்குடைய கோவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சு நம்ம சொல்லணும் இல்லைங்களா?
நிச்சயமா சார்.
ஓகே. ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்த உடனேயுமே அதுக்கு தேவையானது எதுவுமே இல்லை. அந்த குழந்தை வளர்த்தி ஆளாகி பெருசாகி அதுக்கப்புறம் அதோட மெச்சூரிட்டி வளரும்போது தான் அவங்களுக்கு தேவையானது வேணும். இப்போது மெயின் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முடக்கு லக்கணம் முடங்கிருச்சுனாலே ஒரு பெரியவங்களாகவே இருக்கட்டுங்க, லக்கணம் முடங்கிருச்சுன்னா ஒரு அவருடைய திறமைகள் எல்லாமே செயலிழந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லா திறமையும் இருக்கும், ஆனால் அந்த திறமை இருந்தும் அடுத்த லெவலுக்கு வர முடியாது. தொழில் கஷ்டப்பட்டு தொழில் பண்ணுவார், ஆனால் அவருக்கு லக்கணம் முடங்கி இருக்கும், அவரால் அதை இயக்க முடியாது. ஒரு பிரயாணம் பண்ணி போய் ஒரு தொழில் பண்ணி வருஷம் பூரா உழைச்சி பார்த்துருப்பாரு, கடைசியில் பிரயோஜனம் இருக்காது. தோஷங்களை விட இந்த முடக்குங்கிறது வந்து அவங்கள லக்கணத்தை வரல லாக் பண்ணிடும். இது பிறக்கும் போதே லாக் பண்ணிருங்க. இது எப்படி லாக் ஆகிருக்குதுன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? முடக்கு தோஷங்கிறது எப்படின்னு உங்களுக்கு தெரியணும். ஒரு அப்பாவோட ஒரு உயிர் கருவில் இருந்தானே அம்மா கர்ப்பத்தில் வச்சு ஒரு குழந்தை வெளியே வருது. அப்போது அந்த கரு உருவாக்கும் போதே கர்மாவும் உருவாயிருங்க.
கரு உருவாகும் போதே கர்மா உருவாகும்.
ஆ கர்மா உருவாயிரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தை வடிவத்துக்கு ஒரு உயிர் உருவாகிறதுக்கு தாயோட பனிக்குடத்துக்குள்ளே வைக்கிறதுக்கு தகப்பன ஒரு காரணமாக இருக்கார். அப்போ தந்தை வழி கர்மா தான் இது. அப்போது தந்தை வழி கர்மானா அப்பாவுடைய உயிர் கரு போய் பனிக்குடத்தில் வைக்கும் போது ஒரு நட்சத்திரம் இருக்கும் இல்லைங்களா? அதுதான் சூரியன் என்ற நட்சத்திரம். சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா. அப்போ சூரியன் இதில் ஒரு மிராக்கள் பாருங்க. சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு தான் அந்த கரு உருவாகுது. அங்கே தான் அந்த முடக்கு தோஷம் அவருடைய பிறக்கும் போது கரெக்டாக அந்த லக்கணத்தில் போய் ஃபிக்ஸ் ஆகி அவருக்கு முடக்கு லாக் ஆயிரும். அது அந்த குழந்தையில தெரியாதுங்க. அவர் படித்து ஆளாகி அவருக்கு தேவையானதை தேடும் போது தான், ஏம்மா என்னால் படிக்க முடியல, சரியான படித்து வேலைக்கு போக முடியல, எனக்கு நல்ல வாழ்க்கை அமையலை, என்னுடைய தொழிலில் வந்து ஒரு பெருசாக என்னால் சாதிக்க முடியல, நான் எல்லாமே கரெக்டாக தானே பண்ணுறேன், அதையெல்லாம் மீறியும் எனக்கு என்னமோ நடக்குது என்னை சுற்றி, ஆனால் எனக்கு புரியல அப்படின்னு ஒரு எல்லாத்துக்குமே கொஞ்சம் பேர்த்துக்கு திறமைகள் வேலை செய்யாமல் நிறைய பேர்த்துக்கு நம்ம ஊரில் இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே இந்த முடக்கு தோஷம்தான் காரணம். இந்த லக்கணம் மட்டும் ஒரு மனிதனுக்கு முடங்கக்கூடாது. இப்போ நாலாம் பாவம் முடங்கிருச்சுன்னா அவருக்கு தாய் வீடு வாகனம் தான் முடங்கும். அஞ்சாம் பாவம் முடங்கிருச்சுன்னா அவர் அமைக்கக்கூடிய புத்திரஸ்தானம் முடங்கும். ஆறாம் பாவம் முடங்கிருச்சுன்னா அவர் கடன் நோயில் தான் முடங்கியிருப்பார். ஏழாம் பாவம் முடங்கிருச்சுன்னா அவருடைய மனைவி ஸ்தானம் தான் முடங்கியிருக்கும் இவர் ஜாதகத்தில். இதே லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் முடங்குச்சுன்னா அவருடைய குடும்ப வாக்கு கல்வி தான். இதே மூணாம் பாவம் முடங்குச்சுன்னா இவருக்கு கீழே இருக்கக்கூடிய இளைய சகோதரர் தான் முடக்கு. எட்டாம் பாவம் முடங்குச்சுன்னா அவருக்குள்ள ஒரு மரண பயம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஒன்பதாம் பாவம் முடங்குச்சுன்னா அவங்க அப்பாவை இவர் பிறந்தோடனே அவர் முடக்கிடுவார். பத்தாம் பாவம் முடங்குச்சுன்னா அவருடைய தொழில் ஜீவனம் எல்லாமே லாக். பதினொன்றாம் பாவம் முடங்குச்சுன்னா அவருடைய மூத்த சகோதரரை இவர் லாக் பண்ணி வச்சிருவார். பன்னெண்டாம் பாவம் முடங்குச்சுன்னா இவருக்கு நல்ல தூக்கம் இருக்காது. அப்போ இத்தனை பாவகம் முடங்குச்சுன்னா இவருக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க. லக்கணம் முடங்குனா மட்டும்தான் இவருக்கு எந்த பாதிப்பு. அப்போ நமக்கு நம்ம சரி பண்ணிக்கணும் இல்லைங்களா? அந்த லக்கண முடக்கு தோஷத்துக்கு ஒரு ஆதிகால பரிகார கோயில் இருக்குதுங்க. இந்த கோயில் வந்து கண்டிப்பாக மக்கள் எல்லாரும் போக வேண்டிய இடம். இந்த கோவிலை வந்து நம்மளுடைய நம்ம ஐபிசி சேனல்ல இன்னைக்கு முதல் முறையா இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் செய்யறேங்க. மதுரையில பெரியார் நிலையம் பஸ் நிலையம் பக்கத்துல இன்மையிலும் நன்மை தருவார்.
இன்மையிலும் நன்மை தருவார்.
இன்மையிலும் நன்மை தருவார். கோயில் பேரே அதாங்க. நீங்க நெட்ல சர்ச் பண்ணீங்கன்னா இன்மையிலும் நன்மை தருவார்னு போட்டீங்கன்னா பெரியார் நிலையம் பஸ் அருகில, அதாவது நடந்து போகிற தூரம் தான், அங்கே அந்த கோவில் இருக்குதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை விட முன்னாடி பிறந்த கோயில். ஆமாங்க.
பழங்காலத்து கோவில்.
ஒரு மூணாயிரம் வருஷத்துக்கு ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்னா இது மூணாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கோவில் உருவாக்கப்பட்டிருக்குது. அந்த கோவிலில் வந்து லக்கண முடக்க தோஷத்துக்கு மட்டும் நூறு பர்சன்ட் கோயிலுக்குள்ளே போய் அன்னைக்கே மாற்றம் தெரியும்.
போயிட்டு வந்த அன்னைக்கே நமக்கு மாற்றம்.
ஆமாம், மாற்றம் தெரியுங்க. அதனுடைய உண்மையான சக்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிலுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா ஒரு நல்ல அஞ்சடி ஆறு அடியில் சிவலிங்கம் இருப்பார். இந்த லிங்கத்துக்கு ஒரு பட்டை வச்சிருப்பாங்க. சாமி பட்டை எப்பவும் போல சிவன் பட்டை போட்டிருப்பாங்க. இந்த பட்டையை பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, இவர் தான் சிவன் நினச்சி நம்ம எல்லாருமே கும்பிடுவோம். அந்த கோவிலில் மட்டும் அந்த முடக்கு தோஷத்துக்கு உண்டான கோயிலை எப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக அந்த காலத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்னா, லிங்கம் அந்த பக்கம் திரும்பி இருக்குதுங்க. ஆனால் முன்னாடி முன்பாகம் கிடையாது, போகிற மக்களுக்கும் தெரியாது. லிங்கமே அந்த பக்கம் திரும்பி இருக்குது. ஏன் திரும்பி இருக்குது லிங்கத்தை அப்படி மாற்றி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்னா, அந்த லிங்கத்தை திரும்பி நிற்கிறதுக்கு நேர ஆப்போசிட்டில் பரமசிவனும் பார்வதியும் சிவலிங்கத்துக்கே பூஜை பண்ணுறாங்க. அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் பாஸ் ஆகுதுங்க. அதுக்குலிருந்து மூணு அடி தள்ளி அதுக்கு மேலே அந்த காலத்திலேயே எப்படி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது சிவனையும் பார்வதியும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த இன்மையிலும் நன்மை தருவார்னு எதுக்கு பேர் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, போன ஜென்மத்தில் நம்ம அறியாமல் தெரியாமல் செய்த பாவங்கள் கர்ம தோஷங்கள் இருக்கும். அந்த ஜென்மத்தினுடைய கர்மாவும் இந்த உலகத்துக்கு நம்ம பிறந்தோம் இல்லைங்களா, இந்த ஜென்மத்தினுடைய பூர்வ ஜென்ம கர்ம தோஷம் பாவங்கள், இந்த ரெண்டு ஜென்மத்தினுடைய பாவத்தையும் தீர்க்கக்கூடிய கோயில் தான் இன்மையிலும் நன்மை தருவார்.
ஆமா சார்.
அப்போது எல்லாரும் நம்ம ஜாதகம் பார்க்க வந்தால் கேட்குறாங்க இல்லைங்களா, எல்லாருமே முன்னோர்கள் சாபம் இருக்குதுங்கிறாங்க. அந்த முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னு ஜாதகம் பார்க்க வந்தவங்களுக்கு தெரியாது. அப்போ என்னமோ ஒன்று பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு இந்த ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் எந்த பாவமும் செய்யலை, நான் எந்த தவறுமே செய்யலை, எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை? இந்த குழந்தைக்கு நாகதோஷம் இருக்குதுங்கிறாங்க. இந்த குழந்தை போய் பாம்படிச்சு கொண்டுதா இல்லை. அப்போ இந்த குழந்தைக்கு ஒரு ஒரு காலு ஊனமாக பிறந்திருக்குது, பிறக்கும் போதே இப்படி இருக்குது. அப்போ இது ஏதோ ஒரு ஊழ்வினை கர்மா, நம்மளோட வம்சத்தில் மூதாதிகளுடைய கர்மா உள்ள ஜாயிண்ட் ஆயிருக்கு. அந்த கோவில் அதை விட ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கோயில் கோபுரத்து மேலே மோட்ச தெய்வம் ஏற்றுறாங்க. இது வரைக்கும் எந்த கோயில்லையுமே மோட்ச விளக்கு வைக்க மாட்டாங்க. இந்த கோவிலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதிசயமாக இருக்குங்க. கோயிலில் மோட்ச தெய்வம் ஏற்றுறாங்க. ஒரு பெரிய ஒரு மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி திரியை போட்டு மேலே கோபுரத்தில் கொண்டு போய் வைக்கிறாங்க. நம்ம இங்கேருந்து பார்த்தா அந்த கடவுளை நம்ம கும்பிட முடியும். அது ஏன் மோட்ச தெய்வம் ஏற்றுறாங்கன்னு யாருக்குமே தெரியாதுங்க. அது எதற்காக மோட்ச தெய்வம் ஏற்றுறாங்கன்னா, இப்போ போன ஜென்மத்தில் முன்னோர்கள் எல்லாம் இறந்துருப்பாங்கல்லங்க, அவங்களுக்கெல்லாம் தினம் தினம் மோட்ச விளக்கு வைக்கிறாங்கன்னு.
ஆமா சார்.
அதனால அந்த போன ஜென்மத்தில் இருக்கக்கூடிய பாவங்களும் இந்த ஜென்மத்தில் பிறந்து வந்த கர்மாவும் ரெண்டும் சேர்ந்து தீக்கிறதுனால அந்த மோட்ச தெய்வம் வந்து விளக்கு வைக்கிறனால தான் முன்னோர்கள் சாபம் அங்கே நிவர்த்தி ஆகுதுங்கன்னு. இப்போ உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா மக்களுக்கு இது கரெக்டாக போய் சேரணும் இல்லைங்களா.
நிச்சயமா.
அப்போ அந்த மோட்ச தெய்வ விளக்கு எந்த கோயிலையும் தமிழ்நாட்டில் மோட்ச விளக்கு மேலே ஏற்ற மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு கர்மா, அந்த கர்மாவுடைய செயலுக்கு ஏற்ற மாட்டாங்க. ஆனால் அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா யாராவது காலமாயிட்டாங்கன்னா அவங்களுக்கு மோட்ச விளக்கு வைக்கிறக்காக எல்லாரும் ஆறு குளம் ஏரியில் போய் வைப்பாங்க, இல்லை வீட்டில் வைப்பாங்க. ஆனால் கோவில் கோபுரத்து மேலேயே வைக்கிறாங்க. அந்த கோயிலோட பொசிஷன் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூர் முருகனுடைய கோவில் மாதிரி இருக்கும். போகும்போது நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு கீழே வைப்பீங்க காலை, அப்படியே ஸ்டெப் இறங்குவீங்க, ஸ்டெப் இறங்குவீங்க, ஸ்டெப் இறங்குவீங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி கீழே போய் தான் முருகரை போய் நீங்கள் பார்க்க முடியும். அப்போது நம்மளுடைய பாவங்களை எல்லாம் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இறங்கி பார்த்துட்டு அவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு நீங்கள் மேலே வருவீங்க. போகும்போது கீழே இறங்கி போவீங்க, உங்களுடைய கர்மாவையெல்லாம் கீழே இறக்கிட்டு போவீங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வரும்போது புண்ணியத்தை வாங்கிட்டு நீங்கள் மேடேறி வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு வெற்றிக்கு போயிடுவீங்க. இதே மாதிரி தான் இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் போனீங்கன்னா ஒரு பத்தடி பள்ளமாகவே நீங்கள் ஸ்டெப்பு இறங்குவீங்க. அதிலிருந்து நடந்து போய் அதுக்கப்புறம் தான் நீங்கள் சிவலிங்கத்தை போய் பார்க்க. அப்போ அங்கே ஒரு வைப்ரேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூவாயிரம் வருஷம் நாலாயிரம் வருஷம் பழமை வாய்ந்த கோவிலில் நிறைய அந்த காலத்தில் நிறைய மூலிகையால் பூஜை யாகம் பண்ணியிருப்பாங்க, சங்காபிஷேகம் பண்ணியிருப்பாங்க, அந்த காலத்தில் கும்பத்தில் அபிஷேகம் பண்ணியிருப்பாங்க, லட்சர்ச்சனை பண்ணியிருப்பாங்க, சகசரநாம பூஜை பண்ணியிருப்பாங்க. முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் சிவன் மேலே நிறைய பாட்டுகள் எல்லாம் பாடி அந்த கடவுளவே காட்சி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா கோயிலை சுற்றி ஒரு ஆற்றல் இருக்கு. இந்த ஆற்றலோட சக்தி அந்த கோயில் நிரம்பி வழிஞ்சிருக்கு. நம்ம உடம்பு தான் முடக்கு தோஷம் இருக்குங்களா, அந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் கால் எடுத்து வச்சாச்சுன்னா நம்மளோட மூச்சு காற்று அங்கே போய் படும் இல்லைங்களா? அப்போ நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட மூச்சு காற்றை அங்கே விடுவோம். சாமி கோயில் இருக்கக்கூடிய மூச்சு காற்றை நீங்கள் எடுத்து தானே ஆகணும். ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் கோயிலில் உட்காந்தீங்கன்னா எப்படி ஒரு ஐநூறு மூச்சாவது எடுப்பீங்க. அப்போ ஐநூறு மூச்சு எடுக்கும்போது அந்த ஆற்றல் வந்து உங்கள் உடம்புக்குள்ளே ஃபுல்லாகும் போது தான் உங்கள் முடக்கு ரிலீஸ் ஆகுது. ஒரு கோயிலுக்குள்ளே போய் அங்கே கோயிலில் போய் செய்ய வேண்டிய முறை என்னென்னா, சிவன் அந்த சிவனுடைய கோவிலுக்கு தான் நீங்கள் போகிறீங்க. அந்த கோவிலில் மெயின் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மூணு நாளைக்கு முன்னாடியே வீட்டில் சுத்தபத்தமாக விரதமாக இருந்துடணுங்க. ஏன்னா ஒரு சிவனை நம்ம ரொம்ப பவர்ஃபுல்லான சிவனை பார்க்க போகிறோம். அப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே ஏதாவது நான்வெஜ் சாப்பிடுவாங்க, ஏதாவது வீட்டுக்கு கொஞ்சம் ஒதுங்கி இருப்பாங்க. எல்லாத்தையும் சுத்தமாக இருக்கிறத எல்லாம் சுத்தப்படுத்தி வீடு வாசெல்லாம் வலிச்சு சுத்தப்படுத்தி ஒரு குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு இந்த கோவிலுக்கு போயாவது எனக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு பயபக்தியோடு போய் அந்த கோவிலில் போய் நல்லெண்ணெய் தீபம் விளக்கேற்றலாங்க. அங்கே நல்லெண்ணெய் தீபம் விற்கிது. ஏன் நல்லெண்ணெய் தீபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கர்மாவை ஒழிக்கக்கூடிய சக்தி சனி பகவானுக்கு உண்டு. அந்த சனியுடைய மூலிகை என்ன தான், அதனால நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் கண்டிப்பாக போடலாம். ஏன்னா நம்ம இதுக்கு ஒரு போன் வருதுங்க, ஐயா என்ன தீபம் போடணும் அப்படின்னு ஒரு போன் வருது இல்லைங்களா? அதுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டாங்கன்னா அது ஒரு பெரிய சிறப்பு. எத்தனை விளக்கு போடலான்னா அஞ்சு விளக்கு போடலாம். ஏன் அஞ்சு விளக்கு அப்படின்னா பஞ்சபூத விளக்குங்க. நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம். இந்த பஞ்சபூதத்துக்கும் முன்னோர்களுடைய சக்திக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு அஞ்சு விளக்குக்கு ஒரு பவர் இருக்குது. அப்போ அந்த அஞ்சு விளக்கு தீபம் போடலாம். சாமிக்கு ஒரு தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஒரு கல்கண்டு சாமி முன்னாடி வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம். நம்ம பிறந்த ஜாதகத்தை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போய் மஞ்சள் தொடச்சி சாமியோட சிவலிங்கத்துக்கிட்ட வச்சு கொடுத்து ஒரு தீவார்த்தனை காமிச்சு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா லக்கண முடக்கு ரிலீஸ் ஆகுது.
அந்த கோவிலுக்குள்ள நம்ம போயிட்டு வந்தோம்னாலே நம்மளோட லக்னம் முடக்கு ரிலீஸ் ஆயிடும்.
ஆமாங்க. இப்போ லக்கணம் முடக்கு இருக்கிறவங்க தான் இந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு போகணுமான்னு ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா?
ஆமா சார்.
எனக்கு லக்கணம் முடக்கு விழுகலை, நான் ஏன் அந்த கோவிலுக்கு போகணுங்கிறது இல்லைங்க. அந்த கோவிலில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்துக்குள்ளே அஞ்சு பேர் ஆறு பேர் பிறந்திருப்பாங்க. அந்த அஞ்சு பேர் ஆறு பேரில் லக்கணம் முடக்கு இருக்கிறதுக்கு அந்த ரத்த சம்பந்த உறவுக்கார் போனாலும் அந்த முடக்கு ரிலீஸ் ஆகும். அந்த உறவில் இருக்கிறவங்க யார் வேணாலும் போகலாம். ஜென்ரலாக போகிறதுல என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சாமியோட பாசிட்டிவ் எனர்ஜி நீங்கள் வாங்கிட்டு வரலாம். அந்த ஜாதகம் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். அந்த கோவிலில் வந்து அம்பாள் வந்து ரொம்ப சிரிச்ச முகத்தோடு இருக்காங்க. கால பைரவருக்கு வந்து தனி சிறப்புங்க அந்த அந்த கோவிலில். அந்த கோவிலுடைய வரலாறு எல்லாமே பார்த்தீங்கன்னா விசித்திரமான வரலாறு. மதுரை மீனாட்சி அம்மனுடைய கோவிலுக்கு முன்னாடியே வருங்க அந்த பெரியார் நிலை பஸ்ஸு. இப்படி எல்லாம் இருக்கிறனால வாழ்க்கையில் ஒரு முறை மதுரை யார் போனாலும் இந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா இந்த முன்னோர்கள் சாபமெல்லாம் நிவர்த்தி ஆகலைன்னு சொன்னாங்க இல்லைங்களா?
ஆமா சார்.
அவங்களுக்கெல்லாம் மோட்ச தெய்வ விளக்கு அங்கே வைக்கிறாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? அதனால அந்த மோட்ச தெய்வத்தையும் பார்க்கலாம். அந்த முன்னோர்கள் சாபத்தையும் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான கோவிலாமல் இருக்கிறனால இது மெயினாக வந்து மக்கள் எல்லாருமே ஒரு முறை வாழ்க்கையில் அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும். இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறங்க எல்லாமே நல்லபடியாக நடக்குது. அதுக்கு காரணம் ஏதாவது சார்ஜ் குறைஞ்சதுன்னா நாங்கள் திடீர்னு அந்த கோயிலுக்கு மறுபடியும் போயிடும். இப்போ நம்ம செல்போனில் மாதிரி தானே, ஏதாவது நம்ம ஒரு தேவையில்லாத இடத்துக்கு போயிட்டு வந்தால் நம்ம உடம்புல நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும். இதை தீர்க்கறதுக்கு ஒரு வழி வேணும் இல்லைங்களா? ஆ அதுக்கு நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்ம ஜாதகம் உடனே இது வேலை செய்யும். நம்ம ஜாதகம் வேலை செய்யுது அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்படி தெரியுங்க? நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்கிறத அந்த கோயில் போயிட்டு வந்தால் சுறுசுறுப்பாயிருவீங்க. உங்களுடைய முகத்தில் இறுக்கமாக இருந்தால் அது கொஞ்சம் விசாலமான முகமாக இருக்கும், ஒரு தேஜஸ் ஐஸ்வர்யமாக இருப்பீங்க. நம்மகிட்ட கெட்டவங்கெல்லாம் இருந்தவங்கெல்லாம் அந்த கோயில் போயிட்டு வந்தால் அவங்க எல்லாமே விலகி விலகி போயிடுவாங்க. நம்மளை சதித்திட்டம் போட்டு யாராவது வந்து ஏதோ ஒரு வழியில் நம்மளை ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சா இந்த கடவுள் விட மாட்டார். இப்படியெல்லாம் அந்த சூட்சமமான விஷயங்கள் எல்லாம் இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் இருக்குதுங்க. இதை கேட்குறவங்க, இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லா மக்களுமே இந்த அதிசயத்தை பார்த்துட்டு வந்துட்டும் கூட அவங்க அவங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த முடக்கு தோஷத்துக்கு இந்த கோவில் உலகத்துக்கு எதுக்காக இதை கொடுத்துட்டோம்னா, மூவாயிரம் வருஷம் நாலாயிரம் வருஷம் பழமை வாய்ந்த கோயில்னு சொல்லும்போது இது வரைக்குமே நம்ம யூடியூப் சேனல் மூலியமா எத்தனையோ கோயிலை பார்க்குறாங்க. இந்த கோவில் மட்டும் தெரிய மாட்டேதுங்க. இது நம்ம போய் அனுபவிச்சு நிறைவாக இருக்கிறனால இதை கண்டுபிடிச்சி இதை உலகத்துக்கு கொடுக்கறனால என்ன ஒரு சந்தோஷம்னா, அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு சில பேர்த்துகளுக்கு எங்களுக்கு இப்படி ஒரு கோயில் இருக்குதுன்னு தெரியலன்னு சொல்கிறாங்க
அங்க இருக்கவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாதுல்ல சார்.
தெரியலன்னு சொல்கிறாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ரொம்ப ஃபேமஸ், அதனால தெரியுங்க. இந்த கோவில் தெரியாது. ஏன் அதுக்கு சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, ஆதி காலத்தில் முன்னோர்கள் வந்து சில விஷயங்களை மறைமுகமாக மறைச்சி வச்சிருக்காங்க. எதுக்காக மறைச்சி வச்சுக்கிறாங்கன்னா, சில சில தெய்வங்களுக்கு மட்டும் சக்தி ஃபுல்லாக இருக்கும், ஆடம்பரத்தை விரும்பாது. சில தெய்வத்துக்கு சக்தி குறைவாக இருந்தாலும் ஆடம்பரம் பெருசாக இருக்கும். அது கடவுள் படைச்சவங்களுக்கு தான் தெரியும். இதில் என்ன ஒரு அதிசயம்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் பேர் இன்மை நன்மை தருவார் கோயிலுக்கு நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தவங்களே போயிட்டு வந்திருக்காங்க. போயிட்டு வந்துட்டு ஒரு வைப்ரேஷனை உணர்ந்துட்டு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஐயா அந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தேங்க, உண்மையாலுமே அந்த கோவில் வந்து உடம்பே சிலுத்துருது, அங்கே ஒரு பயங்கர வைப்ரேஷன் இருக்குது, அந்த லிங்கத்துக்கு அடியில் நிறைய சித்தர்கள் முனிவர்கள் எல்லாம் ரொம்ப தியானம் பண்ணி தவம் பண்ணி தான் இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்க முடியும். சிவனும் பார்வதியும் நேர்கோலமாக உட்கார்ந்து சிவலிங்கத்துக்கே பூஜை பண்றது இந்த உலகத்துல எங்கேயுமே கிடையாது. எப்படி இந்த கோயிலை நீங்க கண்டுபிடிச்சீங்க? எப்படி இது பிரசனம் மூலியமா கண்டுபிடிச்சீங்களா? இல்ல ஜோதிடர்கள் உங்களுக்கு வந்து யாராவது குருமார்கள் சொல்லி கொடுத்தாங்களா? இல்ல சித்தர்கள் யாராவது உங்களுக்கு கனவுல சொன்னாங்களா?
எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
எப்படி சார் கண்டுபிடிச்சங்க? இதை வந்து சொன்னாங்க. இது வேற ஒன்றும் இல்லைங்க, ஓலைச்சுவடியில இருந்து தான் முன்னோர்கள் இதை கண்டுபிடிச்சு ஜோதிட குருமார்கள் இதை சொல்லித்தான் இந்த உலகத்துக்கு இது கரெக்டாக தெரிஞ்சதுங்க. இதை நாம் அந்த கோவிலுக்கு போய் உணர்ந்ததுனால அந்த கோயில் தான் லக்கணம் முடக்கு தோஷங்கிறத நம்ம இதை உலகத்துக்கு கொண்டு வந்து, அதனால கண்டிப்பா இதில் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க அந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு மட்டும் வாழ்க்கையில ஒரு முறை போயிட்டு வந்தா நம்மளோட சொத்து பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குழந்தை பாக்கிய பிரச்சனை, திருமணமே ஆகாதவங்களுக்கு திருமணம், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கிடைக்குங்க. அதாவது இன்னொரு பெரிய விஷயத்தை இதுல சொல்லணுங்க, நம்ம குடும்பத்துல யாராவது காணாம போய் எங்கேயாவது இறந்துருப்பாங்க இல்லைங்களா?
ஆமா சார்.
அவங்களுக்கு இந்த கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க கனவுல வருவாங்க, கனவுல வருவாங்க.
கனவுல வருவாங்க,
அதே இது போன ஜென்மத்தினுடைய கர்மாவும் இந்த ஜென்மத்தினுடைய கர்மாவும் தீர்த்து மோட்ச தீபம் வைக்கிறனால அப்போ இது வந்து போன ஜென்மத்திலேயே நம்மளுக்கு ஏதாவது ஒருத்தர் காணாம போயிருந்தாலோ, இந்த ஜென்மத்தில் அவங்க ஏதாவது காணாம போயிருந்தாலோ, இவங்க கனவுல வந்து நான் இப்படி இருக்கேன் அப்படிங்கிறத சொல்ற அளவுக்கு இந்த மோட்ச விளக்கு ஏத்துறதுனால அவங்கெல்லாம் கனவுல வருவாங்க. ஒரு ஒரு வம்சத்தில் ஒருத்தர் காணாம போயிருவாங்க. அந்த காலத்தில் மனநிலை பாதிக்கப்பட்டா ஒருத்தர் காணாம போயிருவாங்க.
போயிடுவாங்க.
இப்போ ஒருத்தர் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க வீட்டில் காணாம போய் ஏதாவது மாண்டு போயிருந்தாங்கன்னா அந்த கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா அந்த உருவ வழிபாடோடு வருது. அந்த கோவில் இருக்கிறவங்களே அர்ச்சகர், அந்த கோவிலில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கோவிலுடைய வித்தியாசத்தை சொல்கிறாங்க. இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இன்மையிலே நன்மை தருவார் கோயிலுக்கு எல்லா மக்களும் போய் பலன் அடைஞ்சு நலமோடு வாழணும்னு சொல்லி அடியன் subam marimuthu மனதார உங்களை வேண்டிக்கிறேங்க.
சார், இப்போ வந்து நீங்க இந்த கோவிலை பத்தி சொன்னீங்க. இப்போ வந்து பன்னெண்டு லக்னங்களுக்கு முடக்கு ஏற்பட்டாலும் பன்னெண்டு லக்னக்காரங்களும் இந்த கோவிலுக்கு போயிடலாம்.
அது பன்னெண்டு லக்கணத்துக்கு கோவில் தனியாக இருக்குதுங்க. இது லக்கண முடக்க தோஷத்துக்கு மெயின் கோயில்.
சரி சார்.
பன்னெண்டு லக்கணத்துக்கு அங்கங்கே கோவில் வச்சுருக்காங்க.
ம்.
அது எல்லாமே உங்களுக்கு மக்களுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு லக்கணத்துக்காக இந்த முடக்கு தோஷத்தை பற்றி நம்ம ஒரு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும்போது மக்களுக்கு இதை கொடுத்துடலாங்க. இப்போது ரிஷப லக்கணத்தில் பிறந்தால் அவங்க எந்த கோயிலுக்கு போகணும், மிதுன லக்கணத்தில் பிறந்துக்கிறவங்க எந்த கோயில்? ஏன்னா லக்கணங்கிறது உயிர். இந்த உயிர் உருவான இடம் நம்மளுடைய தாய் கர்ப்பம். அந்த உருவான நட்சத்திரம்ங்கிறது அப்பாவோட அந்த கருவறை தோஷம். அந்த கருவறை இதுக்கு எல்லாத்துக்குமே முதல் வந்து கருவறையில் இருக்கக்கூடிய நட்சத்திர தோஷத்தை சுத்தப்படுத்திட்டா நீங்கள் இந்த புண்ணிய பூமியில சிறப்பாக வாழுவீங்க. கருவறை தோஷம்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, கருவறை தோஷம்னா உங்களுக்கு தெரியுங்களாங்கம்மா?
கருவறை தோஷம்.
நிறையா பேர்த்துக்கு கருவறை தோஷம்னா என்னன்னு தெரியாது. கரு உருவாகி கருவறைக்குள்ளே தான் தூங்குறாங்க ஒரு குழந்தை குழந்தை ஆனால் அவங்க அந்த வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்கும்போது ஒரு குழந்தை தோஷமாக வர்றதுக்கு காரணமே இவங்க மாசமாக இருக்கும்போதே உயிர்களை வதை செய்வாங்க.
ஆமா.
ஒரு பாம்படிச்சு கொன்றுவாங்க, ஒரு உயிர்களை வதை செஞ்சிருவாங்க. எதையாவது ஒன்று பண்ணாங்கன்னா அந்த வயிற்றுக்குள்ளே இன்னொரு உயிர் உருவாகிறது தெரியாமே இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா அந்த குழந்தை கருவறைக்குள்ளேயே தோஷமாகுதுங்க. பாம்பு அடிக்கக்கூடாதுங்க.
பாம்பை கொல்றதுக்கு மட்டுமா இல்ல வேற ஏதாவது?
பாம்பு அடிக்கிறதுங்க, குழந்தைகளுக்கு வந்து சிசுக்களை வந்து கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரி வாயில்லாத பிராணிகள் நாயை கொல்றது, இந்த மாதிரி கோழியாக இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒரு குழந்தை வயிற்றுக்குள்ளே உருவாயிட்டா அந்த குழந்தை வெளியில் வர வரைக்கும் இவங்க எந்த பிராணிகளையும் கொல்லாமல் இருந்தால் தானங்க இந்த உயிர் சுத்தமாக வரும். அப்போ இதுக்கு பேர் கருவறை தோஷம்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கருவறை தோஷத்துக்கே ஒரு நட்சத்திரம் கண்டிப்பாக இருக்கும். அதுதான் சூரியன் நின்ற நட்சத்திரம்ங்க. அந்த சூரியன் நின்ற நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திர கோயிலுக்கு அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய அம்மாவோட கருவறை தோஷம் இவங்களுக்கு ஜாயிண்ட் ஆகாது. உங்களுக்கு ஒன்று தெரியுங்களா? இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பிறக்கும் போது ஒரு திசையில தானே பிறப்பீங்க.
ஆமா சார்.
ஏதாவது ஒரு திசை. இப்போ ஒரு பரணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறாருன்னா அவர் சுக்கிரன் திசையில பிறப்பார். சுக்கிரன் திசை வந்து இருபது வருஷங்க. இந்த இருபது வருஷத்துல ஏதோ ஒரு பத்து வருஷம் ஆறு மாசம் இருபது நாள் அப்படின்னு தான் அந்த திசை இருப்பு இருக்கும். அப்போ மீதி எங்கேன்னு கேட்குறாங்க கேள்வி. எல்லாத்துக்கும் வந்து பதில் வேணும் இல்லைங்களா?
ஆமா
இருபது வருஷம் இருக்குன்னா பத்து வருஷம் ஒரு ஆறு மாதம் பத்து நாள் ஆச்சுங்கிறாங்க. அப்போ மீதி ஒம்பது வருஷம் சில்லறை எங்கே அப்படின்னு கேட்டால், போன ஜென்மத்தில் இந்த சுக்கிரன் திசையில தான் அவர் ஒரு பிறவி எடுத்து இறந்துருப்பாருங்க. அதோட மீதி கனெக்டிவிட்டி தான் இது.
அப்ப அவர் அந்த வருஷம் மட்டும்தான் வாழ்ந்திருப்பாரா சார்?
அந்த இருபது வருஷத்தில் அந்த சுக்கிரன் திசையில தான் அவர் போன ஜென்மத்தில் காலமாயிருப்பார். அந்த மீதி இருக்கக்கூடிய மிச்ச இருப்பு திசையத்தை இந்த பிறவி வாங்கி இதுலேருந்து கண்டினியூ பண்ணுறாருங்க. இப்போ நான் வந்து பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் நான் பிறந்திருக்கேங்க. எனக்கு சுக்கிரன் திசை ஏழு வருஷம் ஆறு மாதம் பத்து நாள் இருப்பு. அப்போ ஏழு வருஷம்னா மீதி பதிமூணு வருஷம் சில்லற போன பிறவிலேயே நான் விட்டுட்டேன். இந்த பிறவியில் நான் மனித ரூபம் எடுத்து நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ சுக்கிரன் திசை முடிஞ்சு, சூரியன் திசை முடிஞ்சு, சந்திர திசை முடிஞ்சு, செவ்வாய் திசை முடிஞ்சு, இப்போ ராகு திசைக்கு வந்தாச்சுங்க. இதுலேருந்து காலங்கள் எவ்வளவு போகுதோ அவ்வளவு காலம் ஆயில் இருக்க வரைக்கும் இருந்துட்டு எந்த திசையில் நம்ம முடிகிறோமோ அந்த திசையிலேருந்து அடுத்த பிறவியில் நம்ம க கனெக்ட் ஆயிடுவோங்கன்னு. அப்போ இது கருவறை தோஷத்தை சுத்தப்படுத்தினா அந்த திசை பூரா நல்லா இருக்கலாம் இல்லைங்களா?
நிச்சயமா சார், நிச்சயமா.
இது வரைக்கும் கருவறை தோஷம்னு சொல்லி எங்கேயும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
படல படல சார்.
ஆ கர்ப்பதோஷத்தை கேள்விப்பட்டிருப்போம். கருவறை தோஷம் என்பது ஒரு கோவில் இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய சாமி எப்படி சுத்தமாக வச்சுக்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு தாயோட கர்ப்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பனிக்கூடத்தில் இருக்கிற குழந்தையை நீங்கள் சுத்தமாக வச்சுக்க வேண்டியது தாயுடைய கடமை, தந்தையுடைய கடமை. இதுதான் உங்களுடைய கோவில். அப்போ இந்த கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த உலக மக்களுக்காக இது கண்டிப்பாக போய் சேர்ந்தா எத்தனையோ நாடுகளில் இந்த மாதிரி பார்க்குறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஃபாரின்ல இருக்கிறவங்கெல்லாம் வெளிநாடு வந்து எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க ஒரு நாள் இது இந்த பதிவை கேட்டால் கண்டிப்பாக இப்படி ஒரு ஜோசியர் சுப மாரிமுத்தையா அவர்கள் சொல்லியிருக்காங்க, அந்த கோவில் அப்படி என்ன விசேஷம் இருக்குதுன்னு இதை கேட்குறவங்களும் வந்து பார்த்துட்டு போவாங்க இல்லைங்களா? இதுக்கு ஜோதிடர்கள் ஒரு பெரிய வழிகாட்டியாக இருக்காங்க. காசு பணம் எல்லாமே அவங்கவுங்களுடைய பிறவி யோகத்தை வச்சுங்க. கர்மாவை கண்டுபிடிச்சி இந்த உலகத்துக்கு காமிச்சு கொடுக்கறது ஒரு பெரிய புண்ணியம். அதனால இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக எல்லா மக்களும் போயிட்டு வரட்டும்.
சார், இப்ப நீங்க இந்த கோவிலை பத்தி சொன்னீங்க. இந்த கோவிலுடைய சிறப்பையும் இந்த கோவிலினுடைய பழமைத்துவத்தையும் அதுல இருக்க தொன்மை வாய்ந்த அம்சங்களும் மக்களுக்கு வந்து நிச்சயமா ஒரு பயனுள்ள தகவலா அமையிறது மட்டும் இல்லாம அவங்களுடைய அந்த முடக்கு தோஷத்துல இருந்து அவங்க வெளியில வந்து அவங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமான ஒரு எதிர்காலமா வாடுறதுக்கு உங்களுடைய இந்த நேர்காணல் அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கும். நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கங்கம்மா.
Hola! Vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only. G T Holiday.